சற்று முன் கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் திருப்பம். நீதிமன்றக்குள் ஒளிந்திருந்து கொலையாளியை வெளியே அனுப்பிய போலீஸ் அதிகாரி. அதிரடியாக கைதான போலீஸ் அதிகாரி. சஞ்சீவவை கொலை செய்ய பணம் அனுப்பியது நாங்கள்தான். வெளிநாட்டில் இருந்து வந்த அழைப்பு. கொழும்பு போலீசார் நடுவே கடும் பதற்றம். அனாதையான கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் நாட்டின் பெரும் கோடீஸ்வரனுக்கு வந்த நிலை. பின்வாங்கும் மனைவி. 1.5 கோடி ஒப்பந்தம். கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் வெளிவரும் பகிர் தகவல். 2 லட்சம் முற்பணம் வாங்கி நடத்தப்பட்ட கொலை குற்றம். இலங்கையை உலுக்கிய கொலை. பெண்ணை கண்டுபிடிக்க உதவி கோரும் போலீசார். ஓட்டுநரை கழுதை என்று அழைத்த பிரதியமைச்சர். புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பின் நடந்த வைரல் சம்பவம். சஞ்சீவவின் இதயத்தை துளைத்த தோட்டா மீட்பு. இன்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு. மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் ரணில். வெளியாகும் தகவல்கள். anura தரப்பில் பரபரப்பு. பாடசாலைகளுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. வெளியே செல்ல வேண்டாம். இன்று முதல் வருகிறது பணம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தலைமன்னார் கடற்பரப்பில் மீண்டும் அத்துமீறல். மீள பதற்றமாகும் விவகாரம். கொழும்பு நீதிமன்றத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் பணியாற்றி வரும் போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பு குற்றவியல் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு தலைமையக போலீஸ் நிலையத்தோடு இணைக்கப்பட்டுள்ள குற்றவியல் பிரிவில் நீதிமன்ற பணிகள் பிரிவில் கடமையாற்றி வந்த சந்தேக நபர் பாதனிய பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தற்போது தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி வீரசிங்கவுடன் அவர் தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டமைக்கான ஆதாரங்களை விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். முதல்கட்ட வாக்குமூலங்களை பதிவு செய்த பின்னர் கைது செய்யப்பட்ட அதிகாரி மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றவியல் பிரிவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு கெகல் பத்திர பத்தமே உரிமை கோரியுள்ளது. இதோ நாங்கள் அவனை கொன்றுவிட்டோம் என சஞ்சீவை கொலை செய்யப்பட்டவுடன் வானொலி நிலையத்தில் இருந்து துபாயிலிருந்து கெகல் பத்திர பத்மே என்பவர் அழைப்பெடுத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் வழக்கொன்றுக்காய் அழைத்து வரப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை உரிமை கோர இதுவரை யாரும் முன்வரவில்லை என வாழைத்தோட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு 24 மணி நேரத்துக்கு மேலாகிவிட்ட நிலையில் சடலம் அனாதரவாக உள்ளது. அதே சமயம் மினுவாங்கொடையைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி முன்வந்த போதிலும் அவரின் குடும்ப பெயரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சடலம் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவவின் மனைவி உடனிருந்தாலும் அவர் இன்னும் முன்வரவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவவின் உடல் தற்போது போலீஸ் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு வாழைத்தோட்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல் கும்பலைச் சேர்ந்த Ganemulla Sanjeeva சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் போலீசார் மேலதிக தகவல்களை வெளியிட்டுள்ளனர். Ganemulla Sanjeeva என்கின்ற பாதாள உலகத் தலைவரை அழுத்கடை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் 5வது நீதிமன்ற அறையில் சாட்சி கூண்டில் வைத்து கொல்வதற்கு ஏற்பாடு செய்த கொலையாளி அதை 1.5 கோடி ரூபாய்க்கு செய்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. துபாயில் இருந்து இந்த ஒப்பந்தத்தை கொடுத்த நபர் முன்பணமாக 2 லட்சம் ரூபாவை வழங்கியுள்ளார். கொலைக்கு பின்னர் அவர் கல்பிட்டி பகுதியிலிருந்து கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல தயாராக இருந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் நடத்திய திடீர் நடவடிக்கையில் அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் நேற்றைய தினம் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த Ganemulla Sanjeeva சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பெண்ணை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். பிரதான சந்தேக நபருக்கு உதவியதாக கூறப்படும் குறித்த பெண்ணின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள கொழும்பு குற்றத்தடுப்பு போலீசார் சந்தேக நபரை கைது செய்ய பொதுமக்களிடம் உதவியினை கோரியுள்ளனர். கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் நேற்று சென்றிருந்த பிரதியமைச்சர் ஒருவர் தன்னுடைய வாகன ஓட்டுநரை கழுதை என்று அழைத்ததாக கூறப்படுகிறது. பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார பிரதியமைச்சர் சுனில் வட்டகல அவரின் வாகனத்தை அழைக்கும் போது அவரது ஓட்டுநரை கழுதை என்று அழைத்துள்ளமை கேட்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அரசாங்கத்தின் இயலுமையை சில ஊடகவியலாளர்கள் கேள்விக்குட்படுத்திய போதே சத்தமாக வட்டக்கல கழுதை எங்கே வா என்று கத்தியுள்ளார். அழுத்கடை நீதவான் நீதிமன்ற கூட்டில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் உறுப்பினரான Ganemulla Sanjeewaவின் இதயத்தை ஊடுருவிச் சென்று அவரின் உடலில் நுழைந்த ஒரு தோட்டாவின் துண்டு இன்று திறந்த நீதிமன்றத்தில் அரசாங்க பகுப்பாய்வாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. sanjeewa நின்று கொண்டிருந்த கூண்டில் இருந்த மரக்கம்பத்தில் ஒரு துளை தோண்டிய போலீஸ் அதிகாரிகள் அதில் 1.5 அங்குலம் ஆழமாக பதிந்திருந்த தோட்டா துண்டை மீட்டெடுத்து மேலதிக விசாரணைக்காக அரசாங்க பகுப்பாய்வாளர்கள் அலுவலகத்துக்கு எடுத்துச் சென்றனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கே இவ்வாண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் தேசிய பட்டியலில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் பதவி விலகி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் ரணில் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் பல எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டை பாதித்து வரும் வெப்பமான காலநிலைக்கு ஏற்றவாறு பாடசாலைகளில் எவ்வாறு செயற்படுவது என்பது தொடர்பாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு சுகாதார அமைச்சு சில அறிவுறுத்தல்களை விடுத்துள்ளது. இந்த அறிவுறுத்தல்கள் அனைத்து மாகாண கல்வி பணிப்பாளர்களுக்கும் பரிந்துரைகள் அடங்கிய கடிதத்தை கல்வி அமைச்சு அனுப்பி வைத்துள்ளது. அதில் அதிக வெப்பநிலை உள்ள நாட்களில் மாணவர்கள் வெளிப்புற மற்றும் மைதான நடவடிக்கையில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். பாடசாலை இடைவேளையின் போது வெளியில் அதிக சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவதையும் விளையாடுவதையும் தவிர்க்க வேண்டும். சோர்வை போக்க அதிக தண்ணீரை குடிப்பதும் 2 சிறிய இடைவெளிகளை எடுத்துக்கொள்வதும் சிறந்தது. மிகவும் அவசியமான சூழ்நிலைகளை தவிர மதிய நேரத்தில் அதிக வெப்பநிலையின் போது மாணவர்களை வெளியே அழைத்துச் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளுக்கு மாதாந்த கொடுப்பனவு 3000 ரூபாய் வழங்குவது தொடர்பான அறிவிப்பை முதியோர்களுக்கான தேசிய சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொடர்புடைய கொடுப்பனவுகள் இன்று முதல் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பிப்ரவரி மாதத்துக்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை அஸ்வெசும குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளை தவிர்த்து இதுவரையில் கொடுப்பனவை பெற்று வரும் நபர்களுக்கு மாத்திரமே இந்த கட்டணம் வழங்கப்படும் என செயலகம் அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்களின் காரணமாக குறிப்பிட்ட தேதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மன்னார் கடல் பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 4 இந்திய மீனவர்களும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு மாநிலம் ராமேஸ்வரம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த 4 மீனவர்கள் ஒரு படகுடன் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து இன்றைய தினம் அதிகாலை கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். மன்னார் கடல் பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் வடமத்திய மாகாண கடற்படையினரின் கூட்டு நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட குறித்த 4 இந்திய மீனவர்களும் விசாரணைகளின் பின்னர் மன்னார் மாவட்ட கடற்றொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் மேலதிக விசாரணைகளின் பின்னர் 4 மீனவர்களும் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இதன் பொழுது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார். சற்று முன் Ganemulla Sanjeeva கொலையில் திருப்பம். நீதிமன்றக்குள் ஒளிந்திருந்து கொலையாளியை வெளியே அனுப்பிய போலீஸ் அதிகாரி. அதிரடியாக கைதான போலீஸ் அதிகாரி. சஞ்சீவவை கொலை செய்ய பணம் அனுப்பியது நாங்கள்தான். வெளிநாட்டில் இருந்து வந்த அழைப்பு. கொழும்பு போலீசார் நடுவே கடும் பதற்றம். அனாதையான Ganemulla சஞ்சீவவின் சடலம் நாட்டின் பெரும் கோடீஸ்வரனுக்கு வந்த நிலை. பின்வாங்கும் மனைவி. 1.5 கோடி ஒப்பந்தம். Ganemulla Sanjeeva கொலையில் வெளிவரும் பகிர் தகவல். 2 லட்சம் முற்பணம் வாங்கி நடத்தப்பட்ட கொலை குற்றம். இலங்கையை உலுக்கிய கொலை. பெண்ணை கண்டுபிடிக்க உதவி கோரும் போலீசார். ஓட்டுநரை கழுதை என்று அழைத்த பிரதியமைச்சர். புதுக்கடை நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பின் நடந்த வைரல் சம்பவம். சஞ்சீவவின் இதயத்தை துளைத்த தோட்டா மீட்பு இன்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு. மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் ரணில். வெளியாகும் தகவல்கள். anura தரப்பில் பரபரப்பு. பாடசாலைகளுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. வெளியே செல்ல வேண்டாம். இன்று முதல் வருகிறது பணம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். தலைமன்னார் கடற்பரப்பில் மீண்டும் அத்துமீறல். மீள பதற்றமாகும் விவகாரம்.